ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களில் பழமொழி 400 பாடல்கள் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து 250 வந்து பார்ட் 1 பார்ட் 2வாக போட்டாச்சு. ஸோ அதை வந்து பாருங்கள். அதாவது பழமொழி மட்டும், பழமொழி அதனுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மட்டும் தான் பார்க்குறோம். அது பாடல்களும் அர்த்தங்களும் நீங்கள் அதை அங்கங்கே பாஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா? லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னா 250லேருந்து பாவிகள் ஒழிக நரகருக்கு இல்லையோ நஞ்சு அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இப்போ வந்து 251 பேச்சினில் அடங்கார். பேச்சினில் அடங்கார் அப்படின்னா நரிக்கூ கடற்கைதாவாறு, நரிக்கூ கடற்கைதாவாறு, அதாவது தீய வகையில் பேசுபவர்களை அடக்கி ஒடுக்குவதன் இன்றியமையை வந்து சொல்லப்பட்டிருக்கு. தீய வகையில் பேசுகிறாங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணணும், அடக்கி ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 251 2 வந்து தீமையே பேசுவார். அதாவது நரியிர் ஊன் நல்யாண்டும் தீயாண்டும் இல், நரியிற்கு ஊன் நல்யாண்டும் தீயாண்டும் இல் அப்படின்னா எக்காலத்தும் பிணம் முதலியவற்றை தின்று வாழ்வது நரி, அதற்கு நல்ல காலம் கெட்ட காலம் என்று யாது இருக்க முடியும்? அதுபோல கீழான கயவரும் எப்போதும் கீழ்மையிலேயே நடப்பவர், ஆதலால் அவருக்கு வறுமையும் வளமையும் ஒன்றுதான் என்பது கருத்து. நரியிற்கு ஊன் நல்யாண்டும் தீயாண்டும் இல் அப்படிங்கிறாங்க. அடுத்து 253 வந்து வெந்நீரும் சான்றோரும். வெந்நீரும் சான்றோரும் நல்ல விறகின் அடினும் நனி வெந்நீர் இல்லம் சுடுகளாவாறு. அப்புறம் அதாவது வெந்நீராலும் வீடு வேகாது, கீழோர் கொடுமையினால் பெரியார் சினங்கொள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நல்ல விறகின் அடினும் தனி நனி வெந்நீர் இல்லம் சுடுகளாவாறு, நனி வெந்நீர் இல்லம் சுடுகளாவாறுங்கிறாங்க. அடுத்து 254வது என்ன, நல்லறம் நன்மை தரும். நல்லறம் செய்வது செய்யாது கேள், நல்லறம் செய்வது செய்யாது கேள். தர்மத்தை நெடுக தொடர்ந்து செய்ய முடியாமற் போனாலும் முடிந்த வரையில் சில காலமாவது செய்க அப்படின்னு சொல்லி அது வந்து அந்த அளவுக்கு நன்மை தரும். எந்த அளவுக்கு தர்மம் செய்யணும் அந்த அளவுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லறம் செய்வது செய்யாது கேள் அப்படிங்கிறாங்க. 255 வந்து பொருளை பாதுகாத்தல். நற்காப்பின் தீச்சிறையே நன்று, நற்காப்பின் தீச்சிறையே நன்று. பொருளை வந்து கடுமையான அரணிடையே வைத்து காக்கும் காவல் முறைமை வந்து கூறப்பட்டிருக்கு. நற்காப்பின் தீச்சிறையே நன்று அப்படின்னு சொல்லி. வலியவரை பகைத்தல் அப்படின்னா நன்றோடு வந்தொன்றன்று, நன்றோடு வந்தொன்றன்று. தம்மை அழிக்கும் வலிமையுடையவரென தெரிந்தும் அறியாமையால் அவருக்கு சினமுண்டாக தக்கவற்றையே செய்பவர் கெடுவர் அப்படிங்கிறது தான் கருத்து. தர்மத்தை எப்போதும் செய்க. 257 நாய்க்கானின் கற்கானாவாறு, நாய்க்கானின் கற்கானாவாறு அப்படிங்கிற இன்புற்று வாழ்ந்த பொழுது தர்மம் செய்யாதவர் நோயுற்று சாகப் போகும் காலத்தில் தம் பொருளை தர்மம் செய்ய சொன்னாலும் அதனை தமக்கு என எண்ணியிருக்கும் உரிமையுடையார் செய்ய மாட்டார் என்பதும் அவராலும் செய்ய இயலாது என்பதும் கருத்தாகும். நாய்க்கானின் கற்கானாவாறு அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து 258 சொல்பவர் சொல்லையே கொள்க. நாய் கொண்டால் பார்ப்பனும் தின்பர் உடும்பு. நாய் கொண்டால் பார்ப்பாரும் தின்பர் உடும்பு அப்படின்னா அகில் கல்லீர் பிறப்பினும் மணமுடையது. காக்கை கரைவது விருந்து வருமென்பதன் அறிகுறி. அந்த பயன் கருதியே அவற்றை அனைவரும் வரவேற்பர். கீழான நாய் கவ்விக் கொணர்ந்தாயினும் மேலான பார்ப்பரும் உடும்பின் பயன் கருதி அதனை வெறுக்காது தின்பர். ஆகவே கீழோர் சொல்வனவற்றுள் நல்லனவற்றை இகழாது கொள்க. கீழோர் யாராவது கீழோர்னராக இருந்தாலும் நல்லது சொன்னால் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நாய் கொண்டால் பார்ப்பரும் தின்பர் உடும்பு. 259 வந்து தீயோரையும் மன்னித்தல். தீயோரையும் கூட என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? மன்னிக்க சொல்லியிருக்காங்க. நாய்க்கவ்வின் போத்து நாய் கவ்வினார் இல். நாய்க்கவ்வின் பேர்த்து நாய்க்கவ்வின் பேர்த்து நாய் கவ்வினார் இல். தமக்கு தீமை செய்த அறிவிலிகளின் செயலை பொறுப்பதே சான்றோர்களின் கொள்கையாகும் என்பது கருத்து. அவருக்கு மீண்டும் தீமை செய்ய நினையாதிருப்பதும் அவர் பண்பாகும் என்பதும் கூறப்பட்டது. 260 வந்து கருமியின் செல்வம் நாய் பெற்ற தெங்கம்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாய்க்கு கிடைத்த முழு தேங்காயை அதனாலும் தின்ன முடியாது, பிறருக்கு எடுத்து சென்று அனுபவிக்கவும் அது விடாது. அதனை போன்றே கருமியும் செல்வமும் அவனுக்கும் பிறருக்கும் பயன்படாமல் அழியும் என்பது கருத்து. நாய் பெற்ற தெங்கம்பழம், தெங்கம்பழம்னா தென்னை நெற்று முற்றிய தேங்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. 261 வந்து சிறியோர் தகுதியுடையவர் ஆகார். சிறியோர் தகுதியுடையவர் ஆகார். அதை நாய் மேல் தவிசிடுமாறு, நாய் மேல் தவிசிடுமாறு சிறு மதியாளரை கௌரவித்தாலும் அவர் அந்த கௌரவத்திற்கு தகுதி உடையவராக விளங்குவதில்லை. அவர் சிறுமை குணமே அவரிடம் மிகுந்திருக்கும் என்பது கருத்து. அதாவது என்னதான் வந்து கெட்டவர்கள் மேலோங்கி இருந்தாலும் அந்த அந்த அந்தருடைய பாராட்டுகள் அவர்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாய் மேல் தவிசிடுமாறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோணல் புத்தி உடையவன் நாய்வால் திருந்துதல் என்றுமோ இல். நாய்வால் திருந்துதல் என்றுமோ இல். நாய்வாலை நிமிர்த்த முடியாதது போல பண்பற்ற பெண்களை சிறையிட்டு காத்தலும் திருத்தவும் முடியாது என்பது கருத்து. அடுத்தது குறிப்பு அறியும் மனைவி. நாளும் கடலும் துலாம் பண்ணினார். நாளும் கடலுள் துலாம் பண்ணினார். கடலுள் துலாம் பண்ணினார் என்றும் நீரினை தட்டாது பெறுவது போல அவர்களுடைய வாழ்விலும் தட்டாது செல்வம் பெருகி கொண்டிருக்கும் என்பது கருத்து. ஏமம் அப்படின்னா பாதுகாப்பு, அரண். துலாம்னா நீர் இறைக்கும் அமைப்பு. அடுத்தது கல்லாதவன் கண்ட உண்மை. நாவர் கீழ் பெற்ற கனி. நாவர் கீழ் பெற்ற கனி. தானே கனிந்து வீழ்ந்த நாவற்கனி அவன் எதிர்பாராமல் அவன் முயற்சி இன்றியே கிடைத்தது, பெற்றது. அதனை அவன் பெற்றதனால் அவன் திறமை குறித்தது யாதுமில்லை. அதுபோலவே அவன் கண்ட உண்மையையும் கருதி அவனையும் எவரும் பாராட்ட மாட்டார் என்பது கருத்து. உண்மைகளையும் கருதி யாரும் பாராட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதிர்ஷ்டத்தால் சும்மா ஜெயிக்கிறாங்கன்னா என்ன பண்ண மாட்டாங்க? பாராட்ட மாட்டாங்க. நாவர் கீழ் பெற்ற கனி அப்படிங்கிற கருத்து. சேம்பு கொய்த வாள். நாவிதன் வாள் சேப்பிலை கூர்த்து விடல். நாவிதன் வாள் சேப்பிலை கூர்த்து விடல். அவர்கள் ஆண்மையற்றவர் என்பது கருத்து. அது அதற்குரிய வினைக்கு பயன்படாது என்பதும் சொல்லப்பெற்றது. அதாவது வீரம், அவனோட வீரத்தை பற்றி தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. சேம்பு கொய்த வாள், அதாவது தம்மை காத்து போரிடும் ஆற்றல் உடையவர்களை கண்டால் அவர்களை பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசாமல் பணிந்து விடுவார்கள். தம்முடன் போர் செய்வதற்கு வலியவற்றை பார்த்து இரக்கம் கொள்ளாமல் அவர்கள் மீது போர் தொடுப்பார்கள். இப்படி விளங்கும் தம்மிடத்தே புகழில்லா ஒருவரது பண்புடைமையானது கேலிக்கு உரித்தாகிவிடும். நாவிதனின் கத்தி மயிர் களைத்தற்கு உரிய கூர்மையுடத்தினல்லாது சேப்பிலியை அறுக்கும் கூர்மையுடன் விளங்கியது போன்றதே அத்தகையவரின் பேராண்மையும் அப்படின்னு எடுத்துக்கணும். பலரிடையே ஒருவனை பழித்தல் நிறையுள்ளே இன்னா வரைவு. நிறையுள்ளே இன்னா வரைவு அப்படின்னா, நிறையுள்ளே இன்னா வரைவுனா பலரிடையே ஒருவனை பழித்தால் பழித்த அவனை அனைவரும் ஒன்று சேர்ந்து பழித்து அவமானப்படுத்துவர் என்பதை கருத்து. கூட்டத்தில் ஒருத்தர் அவமானப்படுத்தணும்னா எல்லாரும் சேர்ந்து அவனை உடனே அவமானப்படுத்துவாங்க, என்ன ஏதுன்னு யோசிக்க மாட்டாங்க. தனிமையில் எத்துணை திட்டினாலும் கேட்பவன் கூட பலர் கூட்டம் நடுவே திட்டும் பொழுது சினந்து எதிர்ப்பதையும் நினைக்க. தனியாக ஒருத்தர் திட்டுறப்போ இதை எதிர்க்க மாட்டாங்க, ஆனால் கூட்டத்தில் திட்டுறப்போ யார் திட்டுவாங்களோ அவங்க எதிர்த்து பேசிடுவாங்க அப்படின்னு. கற்றவரின் அடக்கம். நிறைகுடம் நீர் தழும்பல் இல். நிறைகுடம் நீர் தழும்பல் இல். குறைகுடம் கூத்தாடுவது போல குறைமதியினரும் தற்பெருமை பேசி தருக்கி திரிவார்கள் என்பது கருத்து. அதாவது குறைகுடம் வந்து கூத்தாடுவது போல குறைந்த அறிவு உடையவர்களும் தற்பெருமை பேசிட்டு திரிவாங்க அப்படிங்கிறது கருத்து. நிறைகுடம் நீர் தழும்பல் இல் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைகுடம் கூத்தாடும் அப்படிங்கிறத இங்கே வந்து கவனிக்கணும். அடுத்து கொண்டும் கொடுத்தும் வாழ்தல். கொண்டும் கொடுத்தும் வாழ்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நின்றது சென்றது பேராதவர். நின்றது சென்றது பேராதவர் இருப்பதை கொண்டு முயற்சியுடன் பாடுபட்டு பொருளை ஈட்டியும் செலவழித்தும் வாழ்வதே சிறந்த வாழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. நின்றது சென்றது பேராதவர் அப்படின்னு. அடுத்தது தம்மை தாமே தம்மை அறிவர். தாமே தம்மை அறிவர் அப்படின்னா நின்னடை நின்னின்று அருகிற்பார் இல். நின்னடை நின்னின்று அருகிற்பார் இல். சிறியவர்களின் தவறான நடத்தைகளை தமக்கு உதாரணமாக கொள்ளாமல் பெரியோர் நடக்கின்ற செந்நெறிப்படி அனைவரும் ஒழுகி வாழ வேண்டும் என்பது கருத்து. சிறியவர்களோட தவறான நடத்தை வந்து தமக்கு உதாரணமாக, சிறியவர் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவங்க செய்கிற செயலை வந்து தமக்கு உதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்மளும் அதை செய்யக்கூடாது. பெரியோர் நடக்கின்ற செந்நெறிப்படியே அனைவரும் ஒழுகி வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான். நின்னடை நின்னின்று அருகிற்பார் இல், அதாவது பாம்பின் கால் பாம்பு அறியும் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. மலை வளமும் மன்னன் அவையும். மலை வளமும் மன்னன் அவையும் எப்படி இருக்கும்னா மலைப்பெயல் காட்டும் துணை. மலைப்பெயல் காட்டும் துணை, அதாவது நீத்தம் மலைப்பெயல் காட்டும் துணை அப்படிங்கிறது தான். நீத்தம் மலைப்பெயல் காட்டும் துணை. அறங்கூறும் அவையினரால் அமைச்சர் அறிவிற் சிறந்தவராயிருந்தாரென்றால் மன்னனும் சிறந்தவனாக புகழ் பெறுவான் என்பது கருத்து. ஆற்றின் வெள்ள வரத்தானது மலையிற் பெய்த மழையை காட்டுவது போல என்று இதை கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னாங்க. நீத்த மலை போல் பெயர் காட்டும் துணை. பிறப்பறுக்கும் தன்மை. பிறப்பறுக்கும் தன்மைனா நீரற நீர்ச்சாவு அரும். நீரற நீர்ச்சாவு அரும். பிறப்பறுத்து பேரின்பம் பெற வேண்டுமானால் முதலிலே பிறப்புக்கு காரணமான பந்த பாசங்களின் தொடர்புகளை களைய வேண்டும். எல்லா முற்றவும் அறுத்து விடுக என்பது கருத்து. நீரற நீர்ச்சாவும் அரும் அப்படின்னாங்க. வினைப்பயனால் தொடர்வது பிறவி, வினைகளை நீங்க பிறவியும் அறுப்போம் என்று சொல்லப்பட்டது. நன்றியின் லாபம். நன்றியின் லாபம் அப்படின்னா நன்றியின் லாபம்னா நீர் போயும் ஒன்றிரண்டாம் வாணிகம் இல். நீர் போயும் ஒன்றிரண்டாம் வாணிகம் இல். நன்றியின் லாபம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீர் போயும் ஒன்றிரண்டாம் வாணிகம் இல். செய் நன்றி மறவாமையே ஒருவனுக்கு வாழ்விலே மிகுந்த நன்மை தருவன சிறந்த பண்பு ஆகும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்கிறாங்க. தனியாக பிறர் வீட்டினுள் செல்லுதல். தனியாக பிறர் வீட்டினுள் செல்ல நீர்மிகின் இல்லை சிறை. நீர்மிகின் இல்லை சிறை அப்படின்னா நீர் மிகின் நீரி நீரி மிகின் இல்லை சிறை. பழிச்சொல் எழுந்தால் அதனை எளிதாக மாற்ற முடியாது. ஆகவே தோழனின் வீட்டுக்குள்ளானாலும் தனியாகச் செல்வது பிறர் பழிக்க இடந்தருமாதலால் அது செய்யக்கூடாது. ஒரு விஷயம் செஞ்சால் அது பழிச்சொல்லுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணத்தில் வருங்கிறதுனால அந்த செயலை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாமே தனியராக என்றது அவ்வீட்டுக்கு உரியவன் இல்லாத போது என்பதாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடையின் அளவு. கொடையின் அளவுன்னா நீர் வரைய வான்நீர் மலர். நீரளவு யாகுமாம் நீராம்பல். நீர் வரையாம் நீர் மலர் அப்படின்னா நீரளவே யாகுமாம் நீராம்பல். கொடையின் அளவு கொடுப்பவரின் சீர்மை அளவாகவே இருக்கும் என்பது கருத்து. நீர் வரையவாம் நீர் மலர்னா நீரளவே யாகும் நீராம்பல். நீர் வரையவாம் நீர் மலர் அப்படிங்கிறது இதோட பழமொழி. வஞ்சகனும் வேலையும். நீள் கயத்துள் ஆமை நனைந்துவா என்றுடல். நீள் கயத்துள் ஆமை நனைந்துவா என்று விடல். தொலைவில் உள்ள ஒரு செயலை முடிப்பதற்கு வஞ்சகனை நம்பி அனுப்பினால் அதன் பயனை எல்லாம் அவனே கவர்ந்து கொள்வான். அனுப்பியவனுக்கு இழப்பே ஏற்படும் என்பது கருத்து. நீள்கயத்துள் ஆமை நனைந்துவா என்று விடல். தவம் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நுகத்து பகலானி போன்று. நுகத்து பகலானி போன்றுனா தவமானது நன்மை தீமைகளை ஒன்றாக கருதி அனைவரிடமும் அருளுடன் இருத்தல் என்பது கருத்து. தவமானது நன்மை தீமைகளை ஒன்றாக கருதி அனைவரிடம் அருளுடன் இருத்தல் என்பது கருத்து. தன் வாயால் கெடுதல். நுணலும் தன் வாயால் கெடும். மூடன் வாளா கிடவாமல் தன் வாயை திறந்து பிறரை பொல்லாங்கு பட பேச அவனுடைய உண்மை தன்மையை பிறர் அறிந்து அவனை வெறுத்து ஒதுக்குவார்கள். நுணலும் தன் வாயால் கெடும் என்பது பழமொழி. தனக்கு தானே தானே தனக்கு உதவி. தற்செயற் தானே கெடும். தற்செயற் தாற்செய்ய தானே கெடும். அறிவுடையோருக்கு சினம் உண்டாகாதவாறு ஒழுக்கம் காப்பதே ஒருவனுக்கு எல்லா வலிமையும் தரும் என்பது கருத்து. நெடும்பகை தற்செய்ய தானே கெடும் அப்படிங்கிறாங்க. நெடும்பகை தற்செய்ய தானே கெடும். அறிவுடையோருக்கு சினம் உண்டாகாதவாறு ஒழுக்கம் காப்பதே ஒருவனுக்கு எல்லா வலிமையும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்செய்யன தன்னை வலுவாக செய்ய புறப்பகையும் கெடும் உட்பகையும் கெடும் அப்படிங்கிறது கருத்து. இழந்தவன் மனம் கொல்லிப்பாவையன்றே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. நெடுவேல் கெடுத்தான் குடத்துளும் நாடிவிடும். நெடுவேல் கெடுத்தான் குடத்துளும் நாடிவிடும் அப்படிங்கிறாங்க. அதாவது பொருளை தொலைத்தவன் ஒருவன் நம் மீது சந்தேகப்படுகிறானே என்று அவன் மீது எவரும் ஆத்திரம் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் கருத்து. தொலைத்தவன் மனநிலை இதுதான். நெடுவேல் கெடுத்தான் குடத்துள்ளும் நாடிவிடும் அப்படிங்கிறாங்க. உயிர்க்குடியினர் ஒழுக்கம் எப்படின்னா நெய்த்தலைப்பால் உக்குவிடல். நெய்த்தலைப்பால் உக்குவிடல்னா உயர்குடியினரும் ஒழுக்கம் உடையவராக இருந்தால் அவர் சிறப்பு மேலும் உயரும். உயர்குடியினரும் ஒழுக்கம் உடையவராக இருந்தால் அவர் சிறப்பு மேலும் உயரும். நெய்த்தலைப்பால் உக்கு விடல்ங்கிறாங்க. அரசாங்க மதிப்புன்னா நெய் பெய்த கலனே நெய் பெய்து விடும். நெய் பெய்த கலனே நெய் பெய்து விடும். அரசினரால் மதிக்கப்பட்டவரை அனைவரும் போற்றி மதிப்பார்கள் என்பது கருத்து. அரசாங்க.